வணக்கத்திற்குரிய ஹரி கிருஷ்ணகுமார்ஜி, ஆர் எஸ் எஸ் பேரியக்கத்தினுடைய தென் பாரதத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், அமைப்பாளர் அவர்கள் இந்த மேடையில் இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியானது அண்ணா கொஞ்சம் உடனே மேடைக்கு வந்தா நல்லதுங்கண்ணா. அண்ணே மேடைக்கு வந்துடலானே, மேடைக்கு வந்துடலாம் ஜி. அண்ணாமலைஜி மேடைக்கு வந்துடலாம் ஜி. மேடைக்கு வந்துடலாம் நேரா. மற்றவங்களாம் கீழே இருக்கலாம். சகோதரர்களை யாரும் தொந்தரவு பண்ண வேண்டாம், தயவு செய்து அவர் மேடைக்கு அனுப்பிவிடுங்க. அண்ணா மேடைக்கு வரலாம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர், தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு அண்ணாமலை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியானது அண்ணா எல்லாம் உட்காரலாம், உட்காரலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ரெண்டு கை தூக்கி சொல்லுங்க, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. சகோதரர்களே, அந்த கடைசியில் இருக்கக்கூடிய நம்முடைய சேவை பணி செய்கின்ற வாலண்டியர் எல்லாம் உடனடியாக அங்க பாருங்க, ஏராளமா அந்த முருக பக்தர்கள் மாநாடு பிரம்மாண்டமான அந்த பிளக்ஸ் இருக்கு, அதை ஒட்டி பல ஆயிரக்கணக்கான பேர் நிக்கிறாங்க. இன்னும் உள்ள சேர் இருக்கு, தயவு பண்ணி அவங்களை எல்லாம் இங்க அனுப்பி விடணும். சகோதரர்களே, முருக பக்தர்களே, ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னா நாம் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இறுதி வரை நமக்கு மகா தீபாராதனை நடக்கும் வரை இருந்து வெற்றி வெற்றி பெற செய்ய வேண்டும். உடனடியாக உள்ள வரலாம், யாரும் பாதையில் நிக்காதீங்க. சேர் இருக்கு, சேர்ல உட்காருவோம். வெற்றிவேல் முருகனுக்கு. இந்த நிகழ்ச்சியில இந்த கலை நிகழ்ச்சியானது இந்த முருக பக்தர்கள் மாநாட்டினுடைய மிக முக்கிய அடிப்படையான ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய பாடல். இந்த சமயம் ஆதி ஆதி காலந்தொட்டு வந்தது. ஆதி மூல நாயகனை கண்டவர்கள் நாமெல்லாம். அப்பேற்பட்ட இந்த இந்து சனாதனத்தை புகழக்கூடிய ஒரு பாடல். இந்த நாட்டு இந்த பாடலை நாட்டியமாக வழங்கக்கூடியவர்கள் தர்ஷினி நாட்டியாலயா சென்னை, அவருடைய குரு திருமதி வைஷ்ணவி அவர்கள். இப்போது நடன நிகழ்ச்சி தொடங்குகிறது.
வேல் வேல் வெற்றி வேல் கந்தனுக்கு.